MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
குமரி மாவட்ட கடற்கரை பகுதிகளில் அரிய வகை மணல் அள்ள எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்த குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. புதுக்கோட்டை பகுதியில் நடைபெற்ற நிர்வாகிகள் கருத்து கேட்பு கூட்டத்தில் பெரும்பாலான நிர்வாகிகள் மணல் அள்ளும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், கருத்து கேட்பு கூட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இல்லாவிட்டால் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறும் நாளில் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். கன்னியாகுமரியில் அரிய வகை மணல் எடுப்பதற்கான கருத்து கணிப்பு கூட்டத்தில் பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றும் அனைத்து சங்க கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இருப்பிடங்கள், வாழ்வாதாரங்கள் இந்த மணல் தோண்டி எடுப்பதால் அழிந்துவிடும், கடல் உள்ளே வந்து அழித்து விடும் என்று பயப்படுகிறார்கள். ஆனால் 50 மீட்டருக்கு இந்த பக்கம் இருந்து தான் அந்த மணல் எடுக்கிறார்கள். எனவே அது நடக்க போவது, அந்த கடல் அரிப்பு ஏற்படாது என்பது உண்டு. அந்த மணலில் இருக்கக்கூடிய கதிர் இயக்கத்தை ஆலையில் வைத்து பிரித்தெடுத்து முழுமையாக அந்த கரியக்கம் ஏற்படுத்தப்பட்டு வெறும் மணலைத்தான் திருப்பி எடுத்த பள்ளத்திலே கொண்டு நிறுத்துகிறார்கள். இதுதான் நடக்கக்கூடிய உண்மை. எனவே மக்கள் அதை பற்றி அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. எந்த பகுதியில் இருக்கக்கூடிய மணலையும் அந்த உடைமைக்காரருக்கு சம்மதம் இல்லாமல், விருப்பம் இல்லாமல் அந்த ஒரு பத்திரம் போட்டு தான் எடுப்பார்களே ஒழிய கம்பல் பண்ணி நிர்பந்தித்து எடுக்கக்கூடியது இல்லை. ஆக எந்த விதமான அச்சத்திற்கும் தேவையில்லாமல் இந்த ஆலையில் பணி தொடர்ந்து நடக்கவும் வேலைவாய்ப்பு உருவாகவும் வேண்டிய ஒரு மனநிலையில் மக்கள் இதை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.